ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். உங்களை பார்த்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. சரியா லைவும் போடுறதில்ல, வீடியோவும் போடுறதில்ல. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா ஜாலியாக பீச்சுக்கு தான் கிளம்பிட்டோம். மகாபலிபுரம் போகிறோம். எல்லாரும் ஃபேமிலியாக கிளம்பியாச்சு. நானும் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன் ருத்ரன், மோனாலிகா எல்லாரும் கிளம்பியாச்சு. எப்படி இருக்கீங்க நீங்கள்? உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுது. உங்களை எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஓகேவா? கூடிய சீக்கிரம் பழையபடி நான் வீடியோ போடுறேன். இங்கே சரியாக போட முடியல. ஏன் போட முடியலன்னா நெட்ஒர்க் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால தான் என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியல. ஓகேவா மக்களே? எங்கள் அம்மா எங்கள் அப்பா ஒய்ஃபை தான் வந்து நான் கனெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது பசங்க நோண்டுறதுக்கே நெட்டு கரெக்டாக இருக்குது, எதுவும் பண்ண முடியல. ஓகேவா? மறக்காம நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் போட்டுருங்க. ஓகே பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பீச்சில் போய் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் என்ன ஏதுன்ட்டு நான் வீடியோ எடுத்து போடுறேன். பார்த்து நீங்களே என்ஜாய் பண்ணுங்கள். Okay bye.